சின்ன வயசுலேருந்தே அந்த ஹீரோ மேலே க்ரஷ் இந்த மாதிரி ஓப்பனாக சொன்ன வனிதாவோட வீடியோ தான் இணையத்தையே கலக்குது. நடிகை வனிதா பார்த்தீங்கன்னா படங்கள் மூலியமாக பாப்புலர் ஆனதை விடவும் சர்ச்சைகள் மூலியமாக தான் அதிகமாக பாப்புலர் ஆனாங்க. பிக் பாஸ் ஷோ சர்ச்சை தொடங்கி திருமண சர்ச்சைகள் வரைக்கும் அவங்க சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை. இப்போ வனிதா பார்த்தீங்கன்னா படங்கள் அண்ட் சீரியல்ஸ் இந்த மாதிரி அதிகமாக நடிச்சிட்டு வராங்க. வனிதா இப்போது நடிகர் பிரசாந்தோட அந்தகன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய ரோலில் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த படத்தினுடைய விழாவில் கூட வனிதா பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே நடிகர் பிரசாந்த் மேலே எனக்கு ஒரு க்ரஷ் அப்படிங்கிற மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா அந்த மேடையிலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது குறித்து தான் வந்துட்டு ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நடிகர் பிரபுதேவா மேலே எனக்கு லவ் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா நடிகை வனிதா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட ஒரு சில இன்டர்வியூஸில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நடிகர் பிரசாந்த் மேலே எனக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே க்ரஷ் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.